யாழ்ப்பாணம் கட்டப்பிராய் கலைமணி வீதியை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லையா சிவபாதம் அவர்கள் 12-4-2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லையா செல்லம்மா தம்பதிகளின் பாசமிகு ஏக புத்திரனும், காலம் சென்றவர்களான தம்பையா ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற வடிவம்மா அவர்களின் அன்பு கணவரும், ஜெயகாந்தன், அரியம், நகுலேஸ்வரி, நகுலேஸ்வரன், கௌரீஸ்வரி, வினோதன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், தேவி, ராணி, துரைசிங்கம், சுஜாதா, ஜெயக்குமார், வாணினி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், சரஸ்வதி, அன்னம்மா, கண்மணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், தர்மலிங்கம், குமாரவேலு, மகாலிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஜெய்னன், தனுஷன், சஹானா, சஞ்சய், ஷர்மிலன், பிரமிலன், அமிலன், தேனுகா, ஜெனோசன், ஜெனுஷா, அபிநயா, அபிராம் ஆகியோரின் பாசமிகு பேரனும், ஹைரா, ஈத்தன், தேஜஸ், ஈசா ஆகியோரின் பாசமிகு பூட்டனும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 17-4-2024 புதன்கிழமை அன்று பிற்பகல் 5 மணி தொடக்கம் 9 மணி வரையும், பின்னர் 18-4-2024 வியாழக்கிழமை அன்று காலை 9:30 மணி தொடக்கம் 11 மணி வரையும் Chapel Ridge Funeral Home and Cremation சென்டரில் வைக்கப்பட்டு அன்றைய தினம் 18-4-2024 வியாழக்கிழமை அன்று காலை 11 மணி தொடக்கம் நண்பகல் 12:30 மணி வரையும் Chapel Ridge Funeral Home and Cremation சென்டரில் இறுதிக்கிரியைகள் நடைபெற்று பிற்பகல் 1 மணி அளவில் ஹைலண்ட் ஹில்ஸ் கிரிமட்டோரியத்தில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் ஜெயா 16477667306, மகன் அரியம் 16477639061, மகள் மாலா 16479365905, மகன் தயன் 14167995233, மகள் கௌரி 16475373564, மகன் வினோதன் 14169945784.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.